எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் முப்பத்தி மூன்று, ஆரோக்கியத்திற்கு பேசுங்கள். உண்மையில் இந்த அத்தியாயத்தின் தலைப்பு மன ஆரோக்கியத்திற்கு பேசுங்கள் என்பதாக இருப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். புற்றுநோய் போன்ற கடுமையான வியாதிகளிலிருந்து பேசுவதன் மூலம் நிவாரணம் பெற்றுவிட முடியாது. சிலர் நம்பிக்கையின் மூலம் இத்தகைய வியாதிகளை குணப்படுத்திவிட முடியும் என சொல்லி முறையான மருத்துவத்திலிருந்து திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா வியாதிகளுக்கும் ஒரே நிவாரணத்தை நம்புவது ஆபத்தானது என எச்சரித்த பிறகு பேசுவதன் மூலம் குணப்படுத்துகின்ற சக்தி எப்படி கிடைக்கின்றது என்பதை நான் எடுத்துச் சொல்லப் போகிறேன். மன ஆரோக்கியத்தை பற்றி சொல்லும் முன் இந்த அத்தியாய தலைப்பில் சொல்லப்பட்டுள்ள ஆரோக்கியம் என்கிற சொல் எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் விளக்கமாக சொல்லப் போகிறேன். முதலில் எந்த நோயும் முழுமையாக மனதை பொறுத்தது என்றோ உடலை பொறுத்தது என்றோ சொல்லிவிட முடியாது. பொதுவாக வியாதிகள் இரண்டோடும் தொடர்புடையவையாக இருக்கின்றன. விகிதாச்சாரத்தில் பெரிய வித்தியாசங்களாக இருக்கலாம். சில நோய்கள் அதிக அளவில் மனதையும் வேறு சில நோய்கள் பெரிய அளவில் உடலையும் பொறுத்ததாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விகிதத்தில் உடலுடனும் மனதுடனும் தொடர்பு கொண்டவையாகவே இருக்கின்றன. பெரும்பாலான நோய்கள் அடிப்படையில் மனதுடன் தொடர்பு கொண்டவையாக இருப்பதை பலரும் உணருவதில்லை. அப்போதும் கூட அவற்றின் விளைவுகள் உடலில் வெளிப்படுகின்றன. மனதின் காரணமாக ஏற்படும் நோய்கள் என்று இவற்றை சொல்லலாம். மனதில் ஏற்படுகின்ற தாக்கம் உடல் கோளாறுகளால் வெளிப்படுகின்றன. மருத்துவமனைகளில் உள்ள பாதிக்கும் மேற்பட்ட நோயாளிகள் மனதால் விளைந்த உடல் கோளாறுகளை உடையவர்களாகவே இருக்கிறார்கள். உடலில் ஏற்படும் கோளாறுகள் பெரும்பாலானவை மனதின் தாக்கத்தால் ஏற்படுகின்றன என்பதற்கு புது புது ஆதாரங்கள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. சிலர் தொண்ணூறு சதவிகிதம் வியாதிகளுக்கு மனமே காரணம் என்கிற முடிவுக்கு கூட வந்திருக்கிறார்கள். விபத்தில் கைகள் பாதிக்கப்படும் ஒருவன் உடலுக்கு ஏற்பட்ட பாதிப்பாகத்தான் அதை கருதுகிறான். அது உண்மையும் கூட. ஆனால் அவனுடைய ஆழ் மனதில் ஏற்பட்ட ஏதோ ஒன்றுதான் அந்த விபத்து அவனுக்கு ஏற்பட காரணமாக இருந்தது என்பதை அவன் உணராமல் கூட இருக்கலாம். சிலர் குருடாகவோ அல்லது அரைகுறையான பார்வை உடையவர்களாகவோ ஆகிவிடக்கூடும். தங்களுக்கு பிடிக்காத சிலவற்றில் இருந்து தங்களை விலக்கிக் கொள்ள அல்லது வாழ்க்கையின் யதார்த்தத்தில் இருந்து தப்பித்துக் கொள்ள அல்லது மறைந்திருக்கும் குற்ற உணர்வுக்கு தங்களை தாங்களே தண்டித்துக் கொள்ள, இப்படி எத்தனையோ மனது சம்பந்தப்பட்ட காரணங்களினால் அவர்களுக்கு பார்வை கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். அமெரிக்காவில் இருந்து வெளிவருகின்ற டைம் பத்திரிகை ஒரு புள்ளி விபரத்தை கொடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் மனவியல் முறையில் சிகிச்சை அளிக்கின்றவர்கள் ஏறத்தாழ பதினைந்தாயிரம் பேர் இருக்கிறார்கள். இவர்கள் தவிர அங்குள்ள மனோதத்துவ நிபுணர்கள், மனோதத்துவ அடிப்படையில் சமூக சேவையில் ஈடுபட்டுள்ள அனைவரும் சேர்ந்தால் கூட இவர்கள் அனைவரும் தொழிலுக்காக செலவழிக்கும் நேரத்தை முழுமையாக செலவழித்தால் கூட மனதின் காரணமாக நோய்வாய்ப்பட்டுள்ளவர்களில் பத்து பேரில் ஒருவருக்குத்தான் சிகிச்சை அளிக்க முடியும் என டைம் பத்திரிகை ஒரு கணக்கு கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லிவிட முடியும் என நான் நடிக்க தயாராக இல்லை. ஆனால் சில மனது சம்பந்தப்பட்ட உணர்ச்சிகள் சம்பந்தப்பட்ட சில நோய்களை வெற்றிகரமாக குணப்படுத்தக்கூடிய ஆலோசனை ஒன்றை சொல்லப் போகிறேன். உங்கள் மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கும் ஒன்றை வெளிப்படையாக பேசுங்கள். அத்தகைய உணர்ச்சிகளை மனதிற்குள்ளேயே போட்டு பூட்டி வைக்காதீர்கள். அவ்வாறு நீங்கள் பூட்டி வைத்தால் ஆபத்தான நிலையில் அது வெடித்து வெளிப்படக்கூடும். அமெரிக்காவின் பிரபல மனவியல் நிபுணர் டாக்டர் கார்ல் மென்னிங்கர் இந்த முறையை பேசி தீர்ப்பது, பேசி வெளிப்படுத்துவது என குறிப்பிடுகிறார். மனதின் காரணமாக பலவிதமான நோய்கள் ஏற்படுகின்றன என்று சொல்லுவதை விட மனதின் காரணமாக ஏற்படுகின்ற நோய் படிப்படியாக பல்வேறு நிலைகளை அடைகிறது என்று டாக்டர் மென்னிங்கர் குறிப்பிடுகிறார். விரும்பத்தகாத எண்ணங்கள் அல்லது செயல்கள் ஆகியவற்றை மனதிற்குள்ளேயே அழுத்தி வைக்கும்போது உணர்ச்சி இறுக்கம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையை அடைகிறது. இவ்வாறு அடைத்து வைப்பதற்கு பதிலாக உணர்ச்சிகளை வெளியே கொட்டிவிட்டால் மன இறுக்கம் நீங்கிவிடுகிறது. மனதிற்குள் புதைந்துள்ள விஷயங்களை வெளியேற்றி விடுவது அவசியம். நோயாளி அழுத்தி வைக்கப்பட்டுள்ள விரும்பத்தகாத சிந்தனைகளை வெளிப்படுத்துவதே ஒரு சிகிச்சை முறையாகும். ஃப்ராய்டு முதன் முதலாக மனோதத்துவ பரிசோதனையை உருவாக்கிய போது இதைத்தான் சொன்னார். மனம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கின்ற போது மனவியல் நிபுணரை அணுகி ஆலோசனை பெறுவதுதான் சிறந்த வழி. இங்கே சொல்லப்பட்டு இருப்பது ஓர் எளிய யோசனை மட்டுமே. ஆழ் மனதில் அழுத்தி வைக்கப்பட்டுள்ள விஷயங்களை வெளிக்கொண்டு வர மனவியல் நிபுணரால் மட்டுமே முடியும். ஆனால் உங்களுடைய உணர்ச்சி இறுக்கத்திற்கோ மன இறுக்கத்திற்கோ காரணம் இதுதான் என்று உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்குமானால் பேசுவதன் மூலம் அதை நீங்கள் வெளியேற்றிக் கொண்டு விட முடியும். அவ்வாறு பேசுவது என்று நீங்கள் முடிவெடுத்த பிறகு யாரிடம் பேசுவது என தீர்மானிக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. இயற்கையாகவே மனவியல் நிபுணர்தான் நீங்கள் பேசுவதற்கு பொருத்தமானவர். எளிய மனம் தொடர்பு கொண்ட நோய்களை அவர்களால் சுலபமாக குணப்படுத்திவிட முடியும். அடுத்தபடியாக உங்களுடைய குடும்ப டாக்டர் நீங்கள் பேசுவதற்கு பொருத்தமானவர். உங்களை பற்றி நன்கு தெரிந்தவராக அவர் இருப்பார். உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமான பெரியவர் எவருடனும் நீங்கள் மனம் விட்டு பேசலாம். உங்கள் கணவரிடமோ அல்லது மனைவியிடமோ உங்கள் மனதை அரித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தை மனம் விட்டு பேசலாம்.
கணவன் அல்லது மனைவியின் அனுசரணை இந்த விஷயத்தில் மிகவும் உதவிகரமாக இருக்கும். சரியான மனிதரை தேர்ந்தெடுத்து நீங்கள் பேச வேண்டும். வெறும் வம்பு பேசுகின்றவர்களிடம் உங்களுடைய மனதை திறந்து காட்டி பயனில்லை. மனச்சுமையை இறக்கி வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதை குடைவது எதுவானாலும் அதனை உடனுக்குடன் பேசி வெளியேற்றி விடுங்கள். பலர் முன்னிலையில் பேசுவதற்கு தயக்கமுடையவராக நீங்கள் இருந்தால் அந்த குறையை போக்கிக் கொள்ள ஓர் மனவியல் நிபுணரை நீங்கள் நாட வேண்டியது அவசியமில்லை. முன்னர் சொல்லியுள்ளதைப் போல வாய்ப்பு ஏற்படுகின்ற போதெல்லாம் பேசுகின்ற முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் இந்த குறை நிவர்த்தியாகிவிடும். பேசுவது வெற்றிக்கு மட்டும் வழியல்ல, மன ஆரோக்கியத்திற்கும் சிறந்த வழி. மனிதர்களிடம், கருத்துக்களிடம், பொதுவாக வாழ்க்கையிடம் உங்களுக்கு ஒரு லயிப்பு ஏற்பட பேச்சு உதவுகிறது. நீங்கள் பங்கேற்கத் தொடங்குகிறீர்கள். மற்றவர்களிடம் இருந்து நீங்கள் ஒதுங்கி வாழ்வது உங்களுடைய மன நோய்க்கு காரணமாகிவிடக்கூடும். மனச்சோர்வு ஏற்படுகின்ற போதெல்லாம் மற்றவர்களுடன் கலந்து பழகுங்கள். சரளமாக உரையாடுங்கள். பேசுவது ஆரோக்கியம் தருவதற்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ஒரு சிறந்த வழி. எல்லாவற்றையுமே அது குணப்படுத்திவிடும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் பல குறைபாடுகளை போக்குகின்ற சக்தி அதற்கு உண்டு. மன இறுக்கத்தை குறைக்கும், பயத்தை வெற்றி கொள்ள உதவும், மனச்சோர்வை நீக்கும். பேசுவதின் அனுகூலங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் உங்கள் பிரச்சனை எதுவானாலும் அதை தீர்ப்பதற்கு பேசுவது ஒரு வழி. பேச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவுகிறது என்பதை அனுபவத்தில் காண்பீர்கள். இந்த அத்தியாயம் இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்து அத்தியாயம் முப்பத்தி நான்கு, கவனிப்பது உங்களுக்கு உதவும். அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.